Allah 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 Allah.
ஒரு மகான் சொன்னார், அல்லாஹ்வுடைய மாலும் மஹ்லூக், அல்லாஹ்வுடைய மாலும் என் மாலும் அல்லாஹ்.
மக்லூக், அல்லாஹ் கியா பாத்.
மாலுமாத்து பொறுத்து தானங்க ஆலிமுடைய வசனம். மாலுமாத்து பொறுத்து தான். மாலுமாத்து இலாஹியா தங்களுக்கு வந்தா ஆலிம் இல்ம் என்ன சொல்றது?
மாலூம்
மாலும் ஆலிம் இல்ம் மாலும். இல்முடா எதுக்கு சொல்றது? மாலுமாத்தோட ஒரு இஜ்திமாங்க மர்கஸ் அது. இப்ப நீங்க ஃபிக்ஹ் படிச்சீங்க, ஹதீஸ் படிச்சீங்க, தஃசீர் படிச்சீங்க, நஹ்வு படிச்சீங்க, சர்வ படிச்சீங்க, பல உலூம் வந்து சேர்ந்துச்சு மாலுமாத். அதனால உங்களை ஆலிம்னு சொல்றோம், ஆலிம்னு சனது கொடுக்குறோம். அல்லாஹு தஆலா ஹி ஆலிம். இது எல்லாமே அவன் இல்முல தான். நம்ம சிந்தனையில வர்றது அவன் இல்முல தான் வரும். அதனால பிரிக்காது, என்னன்னு பிரிக்காது. அல்லாஹ் இந்த ஃபகீர் கூட இருந்து சொல்ல வைக்கிறான். சூஃபி நான் சொல்லக்கூடாது, நான் சொன்னது சர்க்கார் கோச்சு காசு தட்டிட்டு அது பிறகு காலில் விழுந்து எஜமான இந்த ஃபகீர் தான் வச்சு ஐசா போதும், ஃபகீர் போதும். அல் ஃபக்ரு ஃபக்ரி, அண்ணல் பெருமானார் சொன்னார், அல் ஃபக்ரு ஃபக்ரி, ஃபகீராக இருப்பதுதான் எனக்கு ஃபக்ர், பாயிச ஃபக்ர், அதுதான் பெருமை. ஏன் அல்லாஹ்வே சொன்னது, அன்துமுல் ஃபுகரா வல்லாஹு கனி. அன்துமுல் ஃபுகரா, நமக்கு ஃபகீருங்கிற பேர் யாரு கொடுத்தா? சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ் சுப்ஹான்
என்ன அப்படி அன்துமுல் ஃபுகரா என்ன அர்த்தம்? நீங்க சுத்தமா முஹத்தாஜ்,
வாஹ்
ஹராம் முஹத்தாஜ், முஹத்தாஜ் இல்லையா? முஹத்தாஜ் இல்லையா? ஐனா முஹத்தாஜ் ஆயிடுச்சு.
கியா
அவன் கத்திரிக்காய் கொடுத்தானா மாங்காய் கொடுத்தானா ஐநாகாத வரைக்கும் தேவை கொடுத்தாங்க. நஃபீஸ் பார்க்கறது சுருக்கமா. அதாவது முஸ்லீம் அல்லாதவர்கள் எந்த விக்கிரகங்கள் ஆராதனைகள் செய்யறாங்களே தெய்வம் உண்டு, அது இதா இல்லைன்னு நாம நஃபீ செய்யறோம். இவ்வளவுதாங்க வழங்கி இருக்கிறான் முஸ்லீம், பாமர முஸ்லீம் அவ்வளவுதான். அந்த மாதிரி லா இல்லை, அந்த லாவே இல்லை. ஜி வேற லா எது நஃபி செய்யுது?
விக்கிரகத்தை நஃபி செய்யுது. அது ஒரு ஹல்காச்சங்க, ஹல்குடைய நஃபி ஆயிடும். ஹல்கி நஃபி ஹாலிகி நஃபி வருது. நான் என்ன செய்யுது, இது வெறும் சனம் தான். என்ன செம்போ பித்தளையோ மண்ணோ கல்லோ வெறும் சனம், வெறும் மூரத் சூரத்தா, இலா இல்லை. லா வந்து ஷைய விட்டு உலூஹியத்தை நஃபி செய்யணும். ஷைய நஃபி செய்ய, ஷைய நஃபி செய்ய குஃபுராச்சு. ஷையிலே சிஃபத்தை உலூஹியத்து ஷையுடைய சுஹூருக்காக அல்லாஹ் கொடுத்துட்டான். இப்ப ஷையில தானே வெளியாகணும். தேவையை பூச்சி அவனுடைய தன்மை எங்க வெளியாகுது? அரிசியில, பருப்புல, கத்திரிக்காவில, மாங்காவில, மொச்சக்கொட்டையில, கறியில, மீன்ல, ஆடையில, துணியில, வீட்டுல, எல்லா மக்களுக்கும் வெளியாகுது. இல்லையாத வெளியாகாம இல்லை. இப்ப ஹக்குத்தாலா தன்னுடைய உலூஹியத்து ஷையில வெளியாக, ஷையுடைய போர்வை பார்க்கும்போது எப்படி தெரியுது? ஷைக்கு சொந்த மாதிரி தெரியுது. அதுக்காக தான் லா வந்துச்சு. லா வந்து என்ன சொல்லுது? ஷைக்கு உலூஹி, ஷைல இந்த உலூஹியத்து இருக்கு என்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் மறுக்கிறேன். அதனால நம்ம சாதாரண அறவே எந்த அரபி வாசமும் தெரியாத மதராஸ் முரீதுகளை கேட்போம். லா நஃபி கர்த்தா ஹே ஜாத்தே ஷை சே வஸ்ஃபே உலூஹியத் கி இல்லா சே அல்லாஹ் கே லியே இஸ் பாத் கர்த்தா ஹை. இந்த வாய்ப்பாடு படிச்சு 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 அல்லாஹ் அபுல் ஹசன் மௌலானாவுக்கு அது வாய்ப்பாடு கிடைக்கலையே நமக்கு. சொல்லுங்க, லா எதை நஃபி செய்யணும்?
அன்பர்களே, வெளியாகிறது சிருஷ்டிகள்ல
கூட இருக்கிற அல்லாஹ் தான் வெளியாக்குறான்.
கூட இருக்க அல்லாஹ் தான் சிருஷ்டிகளை வெளியாக்குறான்.
வெளியாகிற இடத்த அது அந்த இடத்துக்கு சொந்தம்னு விளங்கிடுறான் மனுஷன்.
வெளியாகிற இடத்தை பார்த்து அதுக்கு தான் சொந்தம்னு மனுஷன் வழங்கிடுறான்.
அதுக்காகத்தான் இவ்வளவு நபிமார்கள் வந்தாங்க. ஏன்னா இது ஏமாறதுக்கு வாய்ப்பு.
அதற்காக வேண்டித்தான் இவ்வளவு நபிமார்களும் வந்தாங்க. ஏன்னா ஏமாறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்போ ஒரு காலத்தில் மக்கள் ஏமாந்தாங்க.
ஒரு காலத்துலயும் மக்கள் ஏமாந்தாங்க.
ஒரு நபியுடைய மறைவுக்கு பிறகு அடுத்த நபி வர்றதுக்குள்ளால் தௌஹீத் போயிடும்.
ஒரு நபி வந்து அடுத்த நபி வர்றதுக்குள்ள தௌஹீது போயிருச்சு.
ஏன்னா ஒரு நபிக்கு இன்னொரு நபிக்கு இடையில இடைப்பட்ட காலம் இருக்கு பாருங்க, அதுல மறுபடியும் இல்மு போயிடும். இல்மு போயிட்டுமா மறுபடியும் சிருஷ்டி இலாவாக்கிடுவான். மறுபடியும் இன்னொரு நபி, அடுத்த நபி வந்து கூலு லா இலாஹ யா கௌமி அபுதுல்லா மா லக்கும் மின் இலாஹின் கைருஹு. यहाँ रखे तो ये नंबर यहाँ थे, तुम के यहाँ थे, यहाँ लाओ मेरे पास लाओ। आपका ही वहां रखे, गोश्त जाके सालना पकना है, सहर को खाना है। परवीन
बिल्ली।
बैठो।
இலா யாரு? அல்லாஹ். இப்போ வீட்டுல உங்க வீட்டுல வந்து ஆலிம் ஷா இருக்கிறாரான்னு கேட்டேன். உள்ளேன்னு ஜவாபு சொன்னாங்க, ஆலிம் ஷா இல்ல, அபுல் ஹசன் தான் இருக்கிறார். இப்ப அபுல் ஹசன் யாரு, ஆலிம் ஷா யாரு? அபுல் ஹசன் இருக்கிறாரான்னு கேட்டேன், ஆலிம் ஷா இருக்கிறாரான்னு. ஆலிம் ஷா இல்ல, அவங்க வெளியில போயிட்டாங்க, அபுல் ஹசன் இருக்கிறார். இல்ல வருவேன் சொல்லுங்க எப்படியா? அப்போ லாவை கொண்டு இலாவை நஃபி செஞ்சா அல்லாதான் இலா, அல்லாவை இலா இல்ல இல்லான்னு இல்லை இல்லைன்னு சொன்ன குற்றம் வந்துடும். கலிமாவை விளங்குற முறையில இரண்டு முறைகள் தவறான முறைகள். எடுத்த உடனே லாவை கொண்டு இலாவை நஃபி செய்தால் இலா யாரு?
अल्लाह
இஸ்பாத்து பின்னால் இல்லைங்க. லா இலான்னு சொன்னது செத்து போயிட்டாண்டா குபுர் கலிமாவோட போய் சேருவான். ரெண்டாவது மசலா விளங்கி கலிமாவில் இக்ரார் ரெண்டு ஷர்த் ஈமான் என்ன? இக்ரார் தஸ்தீக். எது முந்தி எது பிந்தி? எது முந்தி எது பிந்தி சொல்றதுல பழக்கத்துல இக்ராரும் பில் இஸ்லாம் இப்ப தஸ்தீக்கும் பில் கலிமா சொல்லணும்னா அது தஸ்தீக் செய்யணும். ஆனா ஹகீகத்து என்ன? தஸ்தீக்கு பிறகுதான் இக்ரார்.
अल्लाह क्या
தஸ்தீக் ஆயிடுச்சு. அகூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துணிஞ்சு சொல்லுவாங்க, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்ல.
वाह वाह अल्लाह ला इलाहा
தஸ்தீக் தாங்க முந்தி, இக்ரார் பிந்தி.
बेशक बेशक
இப்ப நமக்கு தஸ்தீக் வரல. தஸ்தீக் பண்ணி வயசு இல்ல, சின்ன பிள்ளைங்க காலா படிமா நன்னி குப்பி எல்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்க. மதரசாவுக்கு போன ஒரு 4 வருஷம் வயசுல உஸ்தாத் சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால பிலா தஸ்தீக் இக்ரார் வந்துருச்சு. பிலா தஸ்தீக் இக்ரார் முந்திக்கிச்சு.
इकरार
இப்ப நம்ம தஸ்தீக்கும் பில் கல்ப படிச்சுட்டு இருக்கோம். என்ன தஸ்தீக் செய்ய கல்பு என்ன தஸ்தீக் செஞ்சிச்சு? தஸ்தீக்கும் பில் கல்புன்னு சொன்னா கல்வியை கொண்டு உண்மையாக்கி வைக்கணும், மெய்ப்படுத்தணும். நம்ம கல்வி என்ன மெய்யாக்குச்சு? இது முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு வழங்குறாங்களே இந்த சாமிகள்லாம் இதெல்லாம் இல்லா இல்லைன்னு சொல்லுது கலிமா. எவ்வளவுதான் வழங்குச்சு? லா இலாஹ இல்ல அது வருது.
அப்ப எடுத்தோம்னா லா இலாண்டா அல்லா இல்லா, இலா இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் இல்லைன்னு சொன்ன மாதிரி. ஏன் லா வந்து ஹர்ஃபே நஃபிய ஜின்ஸ், ஜின்ஸ் ஆலியாவை நஃபி செய்யும். அல்லாஹ் இலாவா இருக்கிறான், சரி நஃபி ஆயிடும். அதுக்கு பிறகு நீங்க இஸ்பா செஞ்சு என்ன பிரயோஜனம்? சமஜ்மா? அப்போ முந்தி உங்க கல்புல தஸ்தீக் என்ன இருக்கு? கல்புக்குள்ள என்ன இருக்கு? அல்லாஹ் தவிர யாரும் இல்லை, அல்லாஹ் தவிர யாரும். அதனுடைய இல்ஹாரு தான் வெளியில கூச்சல். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்.
இல்ல
எங்க இருந்து வருது?
القلب
கல்புல அந்த யகீன் இருக்குங்க, தஸ்தீக் உள்ள இருக்கு. அதுக்கு பிறகு அந்த இக்ரார் வரும். தஸ்தீக்குக்கு பிறகு உள்ள இக்ராருக்கு தான் அல்லாஹ் இடத்துல கபூலியது. அதுதான் மொத்தம் ஏசிப்பாங்க. இது இந்த சின்ன பிள்ளையில வச்சு படிச்ச ஈமான் இருக்குங்க. இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமை எப்ப கடமையாகுது? ஆக்கிலாக பாலிகாக இருக்கணும். இவன் 4 வயசுல கலிமா படிச்சுக்கிட்டான், அப்ப ஆக்கிலா பாலிகா ரெண்டுமே இல்லை. ரெண்டும் இல்லாத நிலையில கலிமா சொன்னான். அந்த கலிமாவின் மேல காலம் தள்ளிக்கிட்டு இருக்கிறான். சொல்றது விளங்குங்களா? என்ன தப்பு சமுதாயத்தில் நடக்குதுங்கிறது. அவன் எப்போ பாலிக ஆனானோ ஒரு தடவை கலிமாவை தஸ்தீக் செஞ்சு இக்ரார் செய்யணும். அகூலு லா இலாஹ பரக்கத்தான் சொல்றாங்க. நம்ம வாப்பா தான் சொன்னாங்க, அந்நியமா தான் சொல்றாங்க, அண்ணன் தாத்தா சொல்றாங்க, தாத்தா சொல்றாங்க, சமுதாயமே அதான் சொல்லுது, அதான் தானே சொல்லிக்கிறான். என்ன சொல்றேன்னு அவனுக்கு தெரியாது. தர்ஜுமாவை தஸ்தீக்னு வழங்குற அது தப்பு. வணக்கத்துக்கு பாத்திரமான அல்லாஹ் தவிர யாரும் இல்லைன்னு சொன்னா என்ன வணங்கி சொல்லுவான்? வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கிறானே, என்ன யாரோ எங்க இருக்கிறானோ எனக்கு தெரியாது. வணக்கத்திற்குரியவன் யார்? அல்லாஹ் என்று இந்த பெயருக்கு சொந்தக்காரன் யாரோ அவன் தான் வணக்கத்துக்குரிய. அவன்தான் அந்த வணக்கத்துக்கு சொந்தக்காரன் எங்க இருக்கிறான்? எங்க இருக்கான்? எங்க உலூஹியத்து ஸுஹூர் ஆகுது அங்கேதான் இருக்கு. இலாஹுல் முத்லக். இப்போ இலா யாரு? அல்லாஹ். அல்லாஹ் யாரு?
இல்ல
அதனால இப்ப கலிமாவில் வந்து அல்லாஹ் முஸ்தஸ்னா. முஸ்தஸ்னா செஞ்சா எதை விட்டு இஸ்திஸ்னா செய்றீங்க? முஸ்தஸ்னா முஸ்தஸ்னா இன்னும் ரெண்டு இருக்குல்லம்மா. இப்ப நீங்க எதை விட்டு இஸ்திஸ்னா செய்றீங்க? அல்லாஹ் நஃபி செஞ்சது உலூஹியத்தை, இஸ்பா செய்வது அல்லாஹ்.
நான் சொல்றதுனால அதுதான் முந்தைய அந்த மசாலா சொன்னேன். ஆலிம் ஷா இருக்கிறாங்களா? இல்ல ஆலிம் ஷா இல்ல அபுல் ஹசன் இருக்கிறாங்க. அபுல் ஹசன் தான் ஆலிம் ஷா, இலா தான் அல்லா சொல்றாங்களா? இப்ப லா இலான்னு சொல்லும் போது எதனால சொல்றாங்க? ஏன் நஃபீஸ்ன்னு சொல்றான்? ஷையே மஹ்லூகே நீ இலா இல்லை, உன்னை காட்டிக்கிட்டு இருக்கிறானே அவன் இலா.
वाह वाह
அப்ப எங்க நஃபி செய்யறான்? ஷைல நஃபி ஷைல செய்யறாங்க.
जी
லா ஐயு ஷையின் இலா, எந்த ஒரு ஷையும் இலா இல்லை, இல்ல அல்லாஹ் தவிர. ஷை இலா இல்லை அல்லா இலான்னு அப்படி போக கூடாது. அப்படி போனா கியாம நாள் வரைக்கும் கலிமா வழங்காது. ஏன் நீங்க இலாவை இங்கே நஃபி செய்றீங்க, அல்லாவை இஸ்பாத் அங்கே செய்யுங்க. எங்க நஃபி செய்யறோமோ இஸ்பாத் அங்கே செய்யும். அப்ப லா என்ன சொல்றது? ஷையே நீ வெறும் ஷை தான், நீ லா ஷை இல்லை, நீ ஷை, ஆனா நீ இலா இல்லை. ஏன் நீ இலா இல்லைன்னு அழுத்தமா சொல்றேன்? ஒண்ணுல இருக்கிற உலூஹியத் அவன், உலூஹியத் அவன் சிபத், சிபத் ஒரு பக்கம் ஜாத்து ஒரு பக்கம் இருக்க முடியாது.
वाह
இன்ஃபிகாக ஜாத்து சிபாத் மஹால். இப்ப உலூஹியத் அவனுடைய சிபத்தா இருக்கிறதுனால அவன் தான் இருக்கணும். அவன் இருந்தா தன்னுடைய சிபத்தை பிரதிபலிக்கிறான், வெளியாக்குறான். ஆகையினால லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்.
इल्लल्लाह वाह इल्लल्लाह वाह इल्लल्लाह
லா ரஜுல ஃபித்தாரி இல்லா ஸைதுன், லா ரஜுல ஃபித்தாரி
इल्ला ज़ैदुन।
ரஜுலியத்துடையவன் இந்த வீட்டுல யாரும் இல்லை ஸைதை தவிர. இப்ப நஃபி எங்கேயாச்சும் வீட்டுல இஸ்பாத்து காட்டலையா? அதே வீட்டுதான் அவங்க நஃபி எங்க செய்யறோம்? இதன் பக்கமெல்லாம் நம்மளுடைய கவனம் திரும்ப. அது ஷேகுமார்கள் வந்து அது கவனத்துக்கு இருக்கு. நீங்க அந்த விளக்கத்தை கொடுங்க. லா என்ன சொல்லுது? ஷை, நீ ஷை தான், நீ ஷை இல்லைன்னு நான் சொல்ல இல்லை. ஷை இருக்காது எப்படி செய்வேன்? ஷைக்கு ரெண்டு அந்தஸ்து, ஹபுல தக்லீக் ஷைய மாலும், ஷைய பாத தக்லீக் ஷைய மஹ்லூக், ரெண்டு ஷை தாங்க.
मालूम
இப்ப ஹக்கு தாலா சொல்றான், வஇதா அராத ஷையன் ஐ யகூல லஹு குன் ஃபயகுன். அப்ப ஷை எங்க இருக்கு? அவன் எப்போ இராதா செய்யறான்னு ஒரு ஷையன் ஆக்கு உண்டாக்க நாடும் போது இராதா செய்யும் ஷை எங்க இருக்கு? அந்த ஷை முன்கூட்டியே உண்டாகி இருக்கு.
இப்ப குன் தாசில் ஹாசில் ஆச்சு. அதுமாகாதுங்களா? இதை விட்டு அல்லாஹ் பரிசுத்தவான். எப்படி வச்சுக்கலாம்? சரி, அந்த ஷை எங்கேயுமே இல்லை, அல்லாஹ்வுடைய இல்முலையும் இல்லைன்னு சொன்னா ஹிதாப் பாத்திலாச்சு. விளங்குச்சுங்களா? அல்லாஹ் தாலா அப்படி இப்படி நவுது பில்லா பாத்திலான ஹிதாப் அல்லாஹ் எப்படி செய்வான்? அப்ப ஷை எங்கேயோ இருக்கு. அந்த ஷையை அவன் ஜுஹூர்ல கொண்டு வரும் பொழுது, அந்த ஷை மாலூமா இருக்கிற ஷையை மஹ்லூக்காக அவன் நாடும் பொழுது அல்லாஹ் அமர் செய்யறான். குன். நம்ம கிதாப் யாரு செய்யறான்?
सही है।
அப்ப அல்லாஹ் யார்? ஆமீர். ஷை என்ன மாமூர், குன் என்ன அமர். அல்லாஹ் ஆமீர், அமர் குன், ஷை மாமூர். அந்த மாதிரி உண்டானவர்கள் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அந்த மாதிரி உண்டானவர்கள் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். காயினாத் அப்படிதான் உண்டான, எல்லாமே அப்படிதான் உண்டான. விளங்குது. ஆக லா வந்து நஃபி செய்யறது ஷையை இல்லை. ஷைய நஃபி செஞ்சா குஃபுர். ஷையுள்ள மீதம் அல்லாண்ட ஆயிடுச்சு இல்லைங்க. லாவை கொண்டு ஷைய நஃபி செஞ்சா ஷையே இல்லைன்னு சொன்னா இருக்கிறது அல்லான்னு அர்த்தம். நவுது பில்லாஹி. லா ஷைய இஸ்பாத் செய், ஷை இல்லைன்னா லா வர வேண்டிய வேலையே இல்லை. அல்லாஹு இலாஹுன்னு தான் கலிமா வந்துடும். ஷைன்னு ஒண்ணு இல்லைன்னு சொன்னா அல்லாஹு இலாஹுனா இந்த எடுக்கும் போதே நஃபீல ஆரம்பிக்கிறது பாருங்க. ஏன் அது ஆரம்பிக்கிறது அர்த்தம் இங்க பாருங்க. இப்போ ஹாதர் ரஜுலு ஸைது அப்படின்னு நான் சொன்னேன். நீங்க என்ன சொல்றீங்க? லா மறுப்பு வரும். ஏன் மறுப்பு வரும்? நீங்க விளங்கி இருக்கிறீங்க, இவர் ஸைது, இவர் ஜுபைர் அஹமத் மௌலானா. இப்போ உண்மைக்கு புறம்பாக செய்தி வரும்போது மறுப்பு வரணும். இப்ப லாங்கிற மறுப்பு அல்லாஹ் சொன்னான், வஹி மூலமாக மக்களுக்கு நபிக்கு கொடுத்தாங்க, நபி சமுதாயத்துக்கு கொடுத்தாங்க, சமுதாயம் எல்லாரும் எடுத்துக்கிட்டாங்க. லா இலாஹ லா இலாஹ லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ். இப்ப மறுப்பு யார் வச்சிருக்கிறான்? அல்லாங்க. யார் உண்மையான இலாவ அவனுக்கு தான் தெரியாது.
हाँ
இந்த இல்மே இல்மை இலாஹின்னு தான் இருக்கு. லா இலாஹ இல்லல்லாஹ்.
हाँ, सुभान अल्लाह।
அல்லாஹு தஆலா இல்முல செய்ய வச்சிருந்தானுங்க. அந்த ஷையுடைய சுஹூருக்காக வேண்டி சிஃபத் தன்னுடைய இந்த உலூஹியத்துடைய அவசாப கொடுத்தான். இது அவனுக்கு தெரியும் இல்ல. அதனால ஜனங்க எந்த பார்வையில பாக்குறாங்க? ஷையுடைய ஜாத்தியா ஜாத்தி சிஃபத்தா பாக்குறாங்க, ஷைக்கு சொந்தவங்க பாக்குறாங்க. அதனால அல்லாஹ் மறுக்க ஆரம்பிச்சுட்டான், லா இலாஹ
हाँ हाँ, இல்லல்லாஹ்।
இல்லல்லா லா இலாஹ இன்னைக்கு ஒரு ஆயத்தை ஓதலாக மாட்டேன்.
அம்லஹும் ஆலிஹத்துன்
அம் லஹும் இலாஹுன் கைருல்லாஹ்.
அம் லஹும் இலாஹுன் கைருல்லாஹ். அம் லஹும் இலாஹுன் கைருல்லாஹ் என்ன அர்த்தம் சொல்லுங்க?
கைருல்லாஹ் யாராவது இலாஹுண்டா?
என்ன இந்த சராஹத்தான் தௌஹீத் இருக்குங்க. கைருல்லாஹ்வுல இலாவே கிடையாது. அதனால தான் சில பேர் இல்லாவுக்கு கைருடைய மானாவை செஞ்சாங்க. லா இலாஹ கைருல்லா, இல்லாவுக்கு கைருடைய மானா செஞ்சு லா இலாஹ கைருல்லா அப்படின்னு என்ன அர்த்தம்?
கைருல்லாஹ்.
கைருல்லா இல்லாஹ்.
கைருல்லா இலா இல்லை. அதே தான் நபிமார்கள் மாலக்கும் மின் இலாஹின் கைருஹு, அந்த கைர்ல இருந்து யாருமே இலா இல்லை.
वाह वाह वाह, क्या बात। आहा हा, क्या बात।
இலாங்கிறது அல்லாஹ் ஒருத்தன் தான். அவன் எல்லாத்துலயும் இருக்கு, அந்த இலா எல்லாத்துலயும் இருக்கிறதுனால பாக்குறவனுக்கு இவனே இலா மாதிரி தெரியும். இப்ப அவன் என்ன சொன்னா சமாளிச்சு, நீ இல்ல அவன் விளங்காம என்ன செஞ்சான், இங்கே என்ன செஞ்சுட்டு அங்கே சுபா செஞ்சான். இங்க அழுத்தமா மக்களுக்கு இலாவா வச்சுட்டான். சஹாபாக்கள் பிச்சு எடுத்துட்டான். ரோமாபுரி மன்னருடைய கோட்டையில கொண்டு போய் குதிரையோடு நின்றாங்க. கேட்டா இவ்வளவு துணிவு, எங்கேயோ வாகனங்களை விட்டு இறங்கி நடந்து வரணும், செருப்பு கூட அணியக்கூடாது எங்க தர்பார்ல, எப்படி இப்படி வந்து நிக்கிறீங்க, யாரு நீங்க எல்லாம்? நாங்க அரேபியர்கள். என்ன உங்க மதஹப் என்ன? இஸ்லாம். என்ன உங்களுடைய மந்திரம் என்ன, கொள்கை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் போட்டு அது ஆரம்பம்.
वाह वाह, क्या बात। सुभान अल्लाह। आहा, क्या बात।
ஐசா கல்மா பாய்.